ஒரு காலத்தில் பெர்சியா என்று அழைக்கப்பட்ட நாடு தான் ஈரான் தற்போது ஈரான் ஆசியாவின் ஆறாவது மிகப்பெரிய நாடு அதிகாரப்பூர்வமாக இஸ்லாமிக் ரிபப்ளிக் ஆப் ஈரான் என்று அழைக்கப்படும் ஈரான் நாட்டில் ஒன்பது கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழறாங்க பெர்சியன் என்கின்ற ஆட்சி மொழியை கொண்ட இந்நாடு டெஹ்ரேன் என்கின்ற தலைநகரத்தையும் ஈரானியன் ரியால் என்கின்ற பணத்தையும் கொண்டது ஈரான் நாட்டின் தலைநகரத்திற்கு பிறகு மசூலே வில்லேஜ் யாஸ்ட் ஷிரஸ் மற்றும் இஸ்வாகான் என்கின்ற நகரங்கள் இந்நாட்டின் புகழ்பெற்ற சுற்றுலா நகரங்களாக அறியப்படுது மவுண்ட் டமாவன் என்கின்ற செயலில் இருக்கும் எமலைதான் இந்நாட்டின் மிக உயர்ந்த சிகரமாகும் ஈரான் நாட்டின் தேசிய உணவு காஃபியை விட டீ மிகவும் பிரபலம் வண்ணமயமான கார்பெட்களுக்கு புகழ்பெற்ற நாடு மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான அதிகளவு குங்கும பூவை உற்பத்தி செய்யும் நாடு ஈரான் அமெரிக்காவிற்கு பிறகு அதிகளவு பிஸ்தாவை உற்பத்தி செய்யும் உலகின் இரண்டாவது நாடு ஈரான் என்கின்ற விலை மதிப்பு மிக்க மீனின் முட்டையை உற்பத்தி செய்யும் நாடுகளுள் ஈரான் நாடும் ஒன்று ஈரான் நாட்டின் பொருளாதார விவசாயம் மிக முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம் கோதுமை பார்லி பிஸ்தா தக்காளி உருளைக்கிழங்கு ஆப்பிள் தர்பூசணி பழம் திராட்சை ஆகியவை நாட்டில் அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுகின்றது கிட்டத்தட்ட யுனெஸ்கோ கொண்ட இந்நாட்டில் ஹிஷ் ஐலாண்ட் ஐலாண்ட் ஹார்மோஸ் ஐலாண்ட் என்கின்ற தீவுகளும் சாக்ரோஸ் மற்றும் ஆல்பர்ஸ் மவுண்டன் என்கின்ற மலைகளும் மற்றும் லூட் டசட் என்கின்ற பாலைவனம் ஆகியவையும் ஈரான் நாட்டிற்கு செல்லும் இயற்கை விரும்பிகள் கட்டாயம் சென்று பார்க்க வேண்டிய மிக முக்கிய சுற்றுலா தலங்கள் ாகப் புக்பெற்றிருக்கு